அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதியான சனி பகவான் வலுவான நிலையில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக இந்த சனி பகவான் மூன்று, ஆறு, பதினொன்று போன்ற இடங்களில் வந்து சஞ்சாரம் செய்வது என்பது சற்று நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதன் ரீதியாக உங்களுடைய இந்த ராசி அதிபதி இந்த மாதம் முழுவதுமே, அதாவது டெஃபினட்டாக அவர் மூன்றாம் இடத்தில் இருந்து சஞ்சாரம் செய்கிறார் வக்கரம் பெற்ற நிலையில். ஸோ இது வந்து மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர ஸ்தானத்தை குறிக்கின்றது. அதன் ரீதியாக இந்த சனி பகவான் அங்கே இருப்பது உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் பல வகைகளிலும் நன்மையை பெறக்கூடிய ஒரு நேரமாக அமையும். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த விஷயங்கள் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மேலும் இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய யங்கர் சிஸ்டர்ஸ் ஆர் பிரதர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் அதாவது கனிவாக நடந்து கொள்வது, அவங்க ரீதியாக சில இஷ்யூஸ் எல்லாம் வராமல் பார்த்து கொள்வது, ஒரு சில விஷயங்கள் வந்து போவது போன்றவைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால டெஃபினட்டாக அதில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகிய புதன் பகவான், அதாவது அவருடைய சஞ்சாரம் வந்து ஏழு மற்றும் எட்டாம் இடங்களில் நடைபெறுது. ஸோ ஆறாம் அதிபதி ருணரோக சத்துருஸ்தானாதிபதி மற்றும் வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி, அவர் வந்து ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் வரும்போது குறிப்பாக அலுவலகங்களில் பணி பணிபுரியக்கூடிய அன் அன்பர்கள், மென்பொருள் துறையில் இருக்கக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக அமையும். உங்களுடைய ஆன்சைட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து பாசிட்டிவாக நடைபெறும். அதற்கான ஒப்புதல்கள், அப்ரூவல்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வரும் பொழுது உங்களுக்கு செய் தொழில் மற்றும் ஒர்க் செய்யக்கூடிய இடத்துல நல்ல மரியாதை மற்றும் நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரத்தை நிச்சயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று அவர் இந்த மாதத்தினுடைய கடைசியில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு நல்ல பலன் கிடையாது. அப்போ மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய வேலை செய்கிற இடக்கு இடமா இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, சற்று கவனமாக இருக்க இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அவர் எட்டாம் இடத்துல கேது பகவானோட சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் சில கவனம் தேவை. அது பார்த்திங்கன்னா எட்டாம் இடமாக இருப்பதால் எட்டுக்குடையவன் உங்களுக்கு ஏழில் இருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஜீரண மண்டலம் சார்ந்த பகுதிகள் மற்றும் உங்களுடைய நீ அந்த நீ அதாவது வந்து உங்களுடைய முழங்கால் மற்றும் அதை தொடை சார்ந்த பகுதிகள், மேலும் பார்த்திங்கன்னா ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் இந்த இதில் இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லப்படக்கூடிய யூடிஐ சம்மந்தப்பட்ட தொற்றுக்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதினால் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் வயதில் மூத்த அன்பர்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை எடுத்துக்கொள்வது இந்த மாதத்தினை உங்களுக்கு சிறப்பிக்கும் மாதமாக நிச்சயமாக அள்ளித்தரும். அதன் ரீதியாக இந்த எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய புதன் பகவான் சற்று சாதகமில்லாத பலன்களை தருவதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா பதினொன்று மற்றும் நான்காம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பதினால், ஸோ அதாவது வெளிநாடு வாழ் அன்பர்கள், those who are living in the foreign countries, ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இமிக்ரண்ட் பீப்புள், அதே மாதிரி பிஆர் வாங்கியிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல அதாவது நிறைய ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேயிங் அப்பார்ட்மெண்ட் இல்லைன்னா ஒரு ஒரு staying type of living area உங்களுக்கு கிடைக்காம இருக்கும், ஒரு வீடு கிடைக்காம இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த தருணத்தில் ஒரு நல்ல ஒரு வீடு கிடைப்பதற்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு இண்டிவிஜுவல் அப்பார்ட்மெண்ட்டோ இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடைக்கிற மாதிரியோ ஒரு கம்ஃபர்டபுள், இப்போ இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து ஒரு கம்ஃபர்டபுளான நெக்ஸ்ட் லெவல். குறிப்பாக இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பாகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மற்றும் நான்காம் அதிபதி. ஸோ சில அன்பர்களுக்கு வாகன யோகமும் உண்டு. வெளிநாடு மட்டுமில்லை, இங்கே இருக்கக்கூடிய அன்பர்களுக்குமே வாகன யோகம், வாகனம் வைத்து தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், ட்ராவல் ஏஜென்சிஸ் வச்சுருக்கவங்க, ட்ராவல் சம்மந்தப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் வச்சுருக்கக்கூடிய அன்பர்கள், ஒரு பொருளை இன்னொரு இடத்திற்கு கொண்டு சென்று வியாபாரம் செய்து அதை மெர்ச்சன்டைஸ் பண்ணி விற்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ப்ரொவைடட் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பல அளப்பரிய அதாவது விஷயங்களை செய்ய காத்திருக்கிறார். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே ஆன சில அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அதாவது சிறு சிறு வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சற்று வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த இந்த தருணத்தை பொறுத்த வரைக்கும். மீண்டும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தில் இருப்பதால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கக்கூடிய அன்பர்கள், அரசு சார்ந்த வேலைகள் அப்ளை செய்யக்கூடிய அன்பர்கள், ஒரு ஃபாரின் ரிலேட்டட் ஃபாரின் மைக்ரேஷன் ஆகிறதுக்காகவோ, ஃபாரினில் வந்து ஒரு கோர்ஸ் கிடைக்கிறதுக்காகவோ, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவோ, ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், ஒரு குவாலிஃபையிங் எக்ஸாம், ஒரு லாங்குவேஜ் குவா டெஸ்டிங் எக்ஸாம்ஸ் அப்பீர் அப்பீர் ஆக போகிறீங்க அப்படின்னா இது அற்புதமான தருணம். ஏனென்றால் ஆறாம் இடத்துல வந்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அந்த காம்படிட்டிவ்னஸை கொடுக்கும். ஆறாம் இடம் என்பது ஒரு வெற்றி, அதாவது வந்து நீங்கள் ஒரு காம்படிட்டிவாக ஒரு இடத்துல போய் வெற்றியை நிலைநாட்டுவதற்கான ஆக்ஷன் பிளானை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அதனால் டெஃபினட்டாக உங்களுக்கு ஆறாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகிறதுனால உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழாம் இடத்திற்கு வருவதால், அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த, அதாவது நல்ல மணமகன், மகர ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய நன் நல்ல மணமகனுக்கு மணமகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. நிறைய நீண்ட நாட்களாக நீங்கள் வந்து வரன் பார்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால் இந்த தருணத்தில், இந்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு நல்ல வரன் அமைவதற்கு, அதை சார்ந்த ஒரு விஷயங்கள் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். அதாவது ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் உடல் நலத்தில் அக்கறை என்பது தேவை. அதே போன்று மண்மனை சார்ந்த விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்கள் நடைபெறும். ஸோ ஆல்மோஸ்ட் அரௌண்ட் ஒரு seventy five to eighty percentage வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் விளங்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. மேலும் உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தினை கொண்டு, அதாவது உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய இந்த நம்பரில் நீங்கள் வந்து Contact பண்ணுங்கள். மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி இருக்குது, அதுக்கு நீங்களுடைய விஷயங்களை உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அனுப்பலாம். ஸோ நீங்கள் வந்து பதில்களை பெற முடியும். மேலும் வேறு ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.